கூவத்தூரில் தங்க வைக்கப்பட்டுள்ள எம்எல்ஏக்களில் இருபதுக்கும் மேற்பட்டோர் முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் நாளைய நம்பிக்கை வாக்கெடுப்பு தீர்மானத்தில் பெரும்பான்மை நிரூபிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. சசிகலா ஆதரவாளரான எடப்பாடி பழனிசாமியை இருபது எம்எல்ஏக்கள் எதிர்த்து வருகின்றனர். இவர்கள் அரசுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் தொடர்ந்து சமாதானம் செய்யும் முயற்சிகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. என்றாலும் அவர்கள் சமாதானம் அடையவில்லை என தெரிகிறது. இதனால் பத்தாவது நாளாக இன்றும் கூவத்தூரில் உள்ள ரிசார்ட்டில் அதிமுக எம்எல்ஏக்கள் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். முன்னதாக கூவத்தூர் பகுதியில் ஏற்பட்ட பரபரப்பை கட்டுப்படுத்த ரிசார்ட் பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டனர். நான்காவது நாளாக தொடர்ந்து இன்றும் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அந்த பகுதியில் அமலில் உள்ளது. பாதுகாப்புக்காக போலீசார் குவிக்கப்பட்டிருக்கும் அதே வேளையில் சசிகலா உறவினர்களால் போடப்பட்டுள்ள தனியார் பாதுகாப்பு குழுவினரும் ரிசார்ட்டை சுற்றி குவிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் ரிசார்ட்டுக்குள் யாரும் சென்றுவிட முடியாத அளவுக்கு கடும் நெருக்கடியை கொடுத்து வருகின்றனர்.